மே மாதத்தில் வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி புயல் சின்னமாக மாறுமா, அது தமிழகத்தை நோக்கி நகருமா என்ற பலருக்கும் இந்த கேள்விகள் இருக்கு. ஏன்னா இப்போ நமக்கு மழை பொழிவு தொடங்கி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில அடுத்த வாரம் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகதான் போகுது. ஆனா இது புயலாக மாறி தமிழ்நாட்டை நோக்கி நகருமா என்ற கேள்விகளுக்கும் தொடர்ந்து இந்த வானிலை அறிக்கையில இதற்கான விடையும் பார்க்கலாம். அதே மாதிரி எத்தனை நாட்களுக்கு இந்த மழை பொறுத்தவரை மாலை மற்றும் இரவு நேரத்துல நீடிக்கும் அப்படிங்கிற தகவலையும் மிக தெளிவா நம்ம பார்க்க போறோம். தயவு செய்து கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேளுங்க. ஏதோ ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மட்டும் கேட்டு போனீங்க அப்படின்னா முழுமையான தகவல் உங்களுக்கு கிடைக்காம போகிடும். தமிழகத்தை நோக்கி இந்த புதிய புயல் பொறுத்த வரைக்கும் வருமா அப்படிங்கிறத தகவல் பார்க்க போறோம். தமிழகத்தில் நாளுக்கு நாள் வெயிலும் மழையும் தீவிரமாகி வருகிறது. இந்த வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்கள்ல முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரை அடுத்து வரும் நாட்களிலும் கண்டிப்பாக இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. பகல்ல பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரைக்கும் இந்த வெயிலுடைய தாக்கம் ஒரு பக்கம் அரி அதிகமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் மாலை மற்றும் இரவிலும் கனமழை பொறுத்தவரை மிக தீவிரமாகவும் பதிவாகும். அதுதான் இப்போ கடந்த சில நாட்களாக நடந்து வருது. வெயிலுடைய தாக்கம் ஒரு புறம் அதிகமாக இருக்க, இன்னொரு பக்கம் மாலை மற்றும் இரவு நேரங்கள்ல கனமழையும் வெளுத்து வாங்கியிருதுங்க. உதாரணமாக வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் வட தமிழக உள் மாவட்டத்திலும் பல பகுதிகளில் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் புரட்டி போட்டது. அதுதான் நம்ம நிறைய நாட்களா சொல்லிக்கிட்டே இருந்தோம், மே முதல் வாரத்தில் மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு. ஆஹ் அதாவது கிட்டத்தட்ட அடுத்த வாரம் வரைக்குமே இந்த மழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கதான் போகிறது. குறிப்பாக பகலில் வெயிலும் மாலை மற்றும் இரவு நேரங்களில் கனமழையும் பதிவாகி வருகிறது. அதாவது வட தமிழ்நாட்டிலும் இப்போ மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா கடந்த ஏப்ரல் மாதத்துல தென் தமிழ்நாட்டுல மட்டும் தினந்தோறும் மழை வந்ததை பார்த்தோம். இனிமே வட தமிழ்நாட்டுல தினந்தோறும் மழை வரப்போகிறது. அதனால எங்கெல்லாம் வெயில் ரொம்ப கொடுமையா இருந்துச்சோ அங்கெல்லாம் நல்ல ஒரு தீவிரமான கனமழையும் வெளுத்து வாங்கிரும். சரி, இப்படி ஒரு பக்கம் இருக்கும்போதுதான் இந்த சூழ்நிலையில ஒரு தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் அடுத்த வாரத்துல உருவாக போகுது. அஹ் குறிப்பா மே பதினைந்து பதினாறு வாக்குல இந்த தாழ்வு பகுதி உருவாகி தொடர்ந்து வங்கக்கடல் பகுதிகளை தீவிரமடைய தொடங்கும். இந்த தாழ்வு பகுதியானது மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி அதன் பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும். இது புயலாக மாறுமா அப்படிங்கிற தகவல் இனி அடுத்து வரும் நாட்கள்ல பார்க்கலாம். எப்படி இருந்தாலும் ஒரு வலுவான ஒரு தாழ்வு பகுதி பொறுத்தவரை வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக தான் போகிறது. இதனால நமக்கு தமிழ்நாட்டுல மழை ஏதாச்சும் இருக்குமாங்க அப்படின்னா கண்டிப்பா இருக்கு. ஒரு சில இடங்கள்ல நமக்கு மிதமான மழை, கனமழை எல்லாம் நமக்கு வந்து பதிவாகும். ஆனா நேரடியாக இது தமிழகத்தில் கரையை கடக்காதுங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். இந்த தாழ்வு பகுதி பெரும்பாலும் தமிழகத்தை விட்டு விலகியே செல்லும், ஆனாலும் பரவலாக மழை கிடைக்கும்.
பொதுவாக நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழையில தான் தமிழ்நாட்டை நோக்கி புயல் சின்னங்கள் மற்றும் தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலங்கள்லாம் வர வரக்கூடும். ஆனா இப்போ நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை கிடையாது. தொடர்ந்து நமக்கு தாழ்வு பகுதிகள் மற்றும் புயல் சின்னங்களே உருவானாலும் தமிழ்நாட்டை விட்டு விலகி போகுமே தவிர நமக்கு நோக்கி நகராதுங்க. அதை தெளிவா புரிந்து கொள்ளுங்க. என்னதான் இது தமிழ்நாட்டை விட்டு விலகி போனாலும் மாலை மற்றும் இரவு நேரத்தில் பரவலான மழையும், அதே சமயத்துல பகல் நேரங்களில் வெயில் கொடுமையாக இருக்கும். ஏன்னா அடுத்த வாரத்துல வந்து தாழ்வு பகுதி உருவாகி தமிழகத்தை விட்டு விலகி போகுது அப்படிங்கிறதுனால ஒரு சில மாவட்டத்தில் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் வந்து தீவிரமாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற ஒட்டுமொத்த ஈரப்பதத்தையும் முறிந்து கொண்டு தொடர்ந்து வடக்கு மற்றும் வடகிழக்கு திசை நோக்கி நகரும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஈரப்பதத்தையும் முறிந்து கொண்டு வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்களில் கொடூரமாக இருக்கும். அக்னி நட்சத்திரம்னா என்ன அப்படிங்கிறத அடுத்த வாரத்தில் நம்ம வந்து பார்க்க போறோம். ஏன்னா இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வானம் மேகமூட்டமா இருக்கும், விட்டு விட்டு வெயில் வரும். ஆனா அடுத்த வாரத்துல வெயில் தொடர்ச்சியா வந்து பகல் நேரங்கள்ல அதிகமா இருக்க போகுது. ஆனா ஒரு இன்னொரு நல்ல தகவல் என்ன அப்படின்னா பகல்ல செம்ம வெயில் இருக்குங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா மேகக்கூட்டமே இல்லாம ஒரு கடுமையான வெயில் பொறுத்த வரைக்கும் பகல்ல இருக்கும். திடீர்னு பார்த்தா மாலை நேரங்கள்ல கருமேகங்கள் சூழ்ந்து ஒரு தீவிரமான ஒரு மிதமான மழை மற்றும் கனமழையும் வெளுத்து வாங்கிரும். சில இடங்கள்ல காற்றும் அதிகமா இருக்கும். ஆஹ் இப்பவே நிறைய இடத்துல ஆலங்கட்டி மழையெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பா வட தமிழக உள் மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்ல ஆலங்கட்டி மழையும் பதிவாயிருக்கு. ஆஹ் இன்னும் நமக்கு அடுத்த வாரத்துல இன்னும் இன்னும் நிறைய ஆலங்கட்டி மழையெல்லாம் நம்ம நிறைய இடத்துல பார்க்க போறோம். இது ஆரம்பம் தான். இன்னும் நமக்கு மழை தீவிரங்கள் அதிகமா இருக்கு. அதாவது மே பதினைந்து வரைக்குமே நமக்கு விட்டு விட்டு நிறைய இடங்கள்ல மழை தீவிரம் அப்படிங்கிறது உறுதியா நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரின்னு சொல்லி இந்த மாவட்டங்கள் எல்லாமே அடுத்த வாரம் வரைக்குமே மாலை அல்லது இரவு நேரத்துல விட்டு விட்டு பரவலாக சில இடத்துல மழை வாய்ப்புகள் பகுதியா இருக்கும். ஒரே நேரத்துல எல்லா இடங்களிலும் நமக்கு மழை பெய்திராது. விட்டு விட்டு நமக்கு வந்து இப்ப நேற்றைய தினங்கள் அதற்கு முந்தைய நாட்கள்ல மழை சரிவர பெய்யாத பகுதிகளுக்கும் இன்றைக்கும் நாளைக்குமே கூட நம்ம எதிர்பார்க்க முடியும். அதனால மே பதினாலு பதினஞ்சு வரைக்கும் நமக்கு மழை இருக்கிறது, கவலைப்பட தேவையில்லை. வெயிலுடைய தாக்கம் சில மாவட்டத்துல கொஞ்சம் அதிகமாவே தான் இருக்கு. குறிப்பா தூத்துக்குடி, திருநெல்வேலி பக்கம் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக பரவலாக அந்த வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் பகல் நேரங்களில் ரொம்ப தீவிரம் அடைந்திருந்தாலும் இனி வரும் நாட்கள்ல மழைக்கான வாய்ப்புகளும் தொடர்ந்து இருக்கும். அதே போல ராமநாதபுரம் மாவட்டங்கள், ராமநாதபுரம், ராமேஸ்வரம் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுக்கும் நமக்கு மழை வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு வரும் நாட்கள்ல. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலும் மிதமான மழையும் பகுதியாக மட்டுமே கனமழைக்கான வாய்ப்பு இனி வரும் நாட்கள் இருக்கும். மே இரண்டாவது வாரம் வரை, அதாவது அடுத்த வாரம் வரைக்கும் தொடர்ந்து மழை இருக்குங்கிறதுனால நீங்க கவலை கொள்ள தேவையில்லை. பல பகுதிகளில் இடி மின்னல் கடுமையாக இருக்கும், கனமழையும்.
வெளுத்து வாங்கிரும். இந்த தாழ்வு பகுதி பெரும்பாலும் தமிழகத்தை விட்டு விலகியே செல்லும். ஆனாலும் பரவலாக மழை கிடைக்கும். பெரும்பாலான பகுதிகள் மேற்கு தொடர்ச்சியிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக இருக்கும். வரும் நாட்களில் வெயிலின் தாக்கமும் அதிகரிக்கும். அதே சமயத்தில் மாலை இரவில் கனமழையும் கடுமையாக இருக்கும். அதனால மேற்கு தொடர்ச்சியில இருக்கக்கூடிய நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் கனமழை சற்று வலுவாக இருக்கும். இதுல மிக கனமழை கூட நம்ம எதிர்பார்க்க போறோம் இந்த மேற்கு தொடர்ச்சியில. அதே மாதிரி உள் மாவட்டத்துல கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, மதுரை, திண்டுக்கல் இந்த பக்கம்லாம் கொஞ்சம் கனம் முதல் மிக கனமழையும் இனி வரும் நாட்களை நம்ம எதிர்பார்க்க முடியும். அந்த அளவுக்கு நமக்கு மழைக்கான வாய்ப்பு அதிகம். தொடர்ந்து விட்டு விட்டு நமக்கு மழை பெய்யும். சில இடத்தில் மிதமான மழையும் சில இடத்தில் கனமழையுமாக நீடிக்கும். அதாவது ஒரே அதாவது எல்லா நாட்களுமே நமக்கு மழை இருக்குமானா கண்டிப்பா இருக்காது. ஒவ்வொரு நாட்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பகுதி பகுதியாக நமக்கு வந்து மழை பதிவாகும். தமிழ்நாட்டுல அக்னி நட்சத்திரம் தொடங்கிவிட்டது. இந்த மாதம் இறுதி வரைக்குமே கூட அந்த வெயிலுடைய தாக்கம்ங்கிறது பகல் நேரங்களில் கண்டிப்பா இருக்க தான் செய்யும். இந்த ஒரு வாரம் மட்டும் கொஞ்சம் தப்பிச்சுக்கலாங்க. மே ஏழாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் தப்பிச்சுக்க முடியும். நிறைய இடத்துல மேக கூட்டங்கள் வந்து வந்து போகும் பகல் நேரங்கள்ல. அதுக்கப்புறம் அடுத்த வாரத்துல இருந்து வெயிலுடைய தாக்கம் அதிகமா இருக்கும். அப்புறம் மழைக்கான வாய்ப்பு இருக்கும். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு வானிலைக்குள்ளதான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். இனி எந்தெந்த நாட்கள்ல கனமழை இருக்குங்கிறது நம்ம சொல்லிட்டோம். தேதிகள் முதற்கொண்டு நம்ம அறிவிச்சிருக்கிறோம். அதனால வங்கக்கடல் பகுதிகளில் புதிய புயல் சின்னங்கள் உருவாகுமா அப்படின்னா அடுத்து வரும் நாட்கள்ல உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஆனா தற்போதைய நிலவரப்படி அடுத்த வாரத்துல ஒரு குறைந்த தாழ்வு பகுதி உருவாகி அது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கு. இதனால தமிழ்நாட்டுல மழையில எந்த ஆப பாதிப்புகள் எதுவும் கிடையாது. கண்டிப்பா நமக்கு பெய்ய வேண்டிய மழை பொழிவு இந்த கோடை காலங்கள்ல நல்ல ஒரு தீவிரமான மழையும் இருக்கும். அதே மாதிரி வெயிலும் ரொம்ப கொடூரமாக இருக்கும். ஏன்னா இந்த மாதத்துல நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கிறோம். அதிகபட்சமாக நாற்பத்தி இரண்டுல இருந்து நாற்பத்தி மூன்று வரைக்கும் தமிழ்நாட்டுல வெயில் பதிவாகலாம் என்று இந்த மே மாதத்துல எதிர்பார்க்கப்படுகிறது. அதனால அந்த வெயில் வர்றதுக்கு முன்னாடி இந்த மழை பெய்திருப்பது சற்று ஒரு ஆறுதலான விஷயம். ஏன்னா மழையே பெய்யாம நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வந்துச்சு அப்படின்னா ரொம்ப கொடுமையா இருக்கும். பரவாயில்லைங்க, அந்த வெயில் வர்றதுக்கு முன்னாடியே நல்ல ஒரு மழை பொழிவு நமக்கு கொடுத்துட்டு இருக்கா கொடுத்துட்டு இருக்கு. ஆகவே இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பெரும்பாலான மாவட்டங்கள்ல பலத்த மழையாக மாறும். இன்னும் நிறைய பகுதிகளில் மிதமான மழை மட்டும்தான் பதிவாயிருக்கு. இன்னும் சில இடத்துல மழையே பெய்யாம இருக்கு. எங்கெல்லாம் நமக்கு மழை பெய்யாம இருக்கோ அந்த பகுதிகளில் இனி வரும் நாட்கள்ல தீவிரமாக இருக்கக்கூடும். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல இன்னும் அதிக அளவு நமக்கு மழை பொழிவும் தீவிரமாக இருக்கக்கூடும்.